மரணம் என்பது மனிதனால் கற்பனை செய்ய முடியாத உண்மை ஒரு மனிதன் எவ்வாறு யாருக்கும் தெரியாது ஒரு மனிதன் இறக்கும் போது அவரது உடலுக்கும் ஆன்மாக்கும் இடையே போராட்டம் நடக்கும் என்று கருட புராணத்தில் விளக்கப்பட்டுள்ளது ஆனால் சில நேரங்களில் ஆன்மா உடலை விட்டு அவ்வளவு சுலபமா வெளியே வர முடியாது ஆன்மா உடலை விட்டு வெளியேறும் போது அது உடலில் ஏதோ ஒரு வழியாக வெளியேறலாம் ஒட்டுமொத்தமாக உயிர் பிரிவது என்பது ஆன்மா மூலாதார சக்கரத்தில் இருந்து வெளியேறுகின்றது என்றும் அதனால் ஆன்மா மீண்டும் உள்ளே நுழைவதை தடுக்க இறந்தவர்களின் கால் கட்டை விரல்கள் கட்டப்படுகின்றன சில நேரங்களில் ஆன்மா கண்கள் மூக்கு

செய்யப்படுகின்றன இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க இது போன்ற பல வீடியோக்களை கேட்டு வாய்ஸ் ஆஃப் மோனிஷா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க இது போன்ற இன்னுமொரு பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன் நன்றி